அனைவருக்கும் வணக்கம். அந்த ஆதிசக்தியை வணங்கி நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு நவராத்திரி பூஜை. இதை நவராத்திரி பூஜை என்றும் விழா என்றும் கொண்டாட்டம் எனவும் பல வகையான பெயர்களில் வழங்கப்படும் இந்த நவராத்திரி 9 இரவுகள் 10 நாட்கள் விஜயதசமி விழாவுடன் நிறைவடைகிறது. ஆரம்பம் அமாவாசை என்று படிக்கட்டி பொம்மைகள் வைத்து தொடங்கி மறுநாள் பிரதமை துதியை முதலாவதாக கொண்டு 9 நாட்கள் அன்னை அரக்கனை வதைத்து 10ஆம் நாள் சாந்தமடைந்த நாள் விஜயதசமி. விழாவின் ஆரம்பம் ஒரு நாள், முடிவு ஒரு நாள் என 11 நாட்கள் நவராத்திரி கொண்டாட்டம். இதில் நாம் அறிவது அன்னை தனது விழாவின் மூலம் ஒரு விஷயத்தை செய்து முடிக்க ப்ரிப்பரேஷன், அதாவது திட்டமிடல் அவசியம். திட்டமிட்டு செய்யப்பட்ட காரியம் செயல் நலமுடன் முடிவடைந்ததை வைத்து சந்தோஷமாக நிறைவடைய அசுரனை அழித்து மக்களை மகிழ்வித்த நிறைவில் அன்னை ஒரு பெரிய வேலையை செய்ய எவ்வளவு மனக்குழப்பங்கள், டென்ஷன் இருக்கும், அவற்றை ரிலாக்ஸ் செய்ய ஒரு கொண்டாட்டமாக விஜயதசமியை விழாவாக்கியுள்ளாள். இது நமது வாழ்விற்கு எவ்வளவு விஷயங்களை கற்பிக்கிறது. திட்டமிடல், வேலையை பகிர்தல், செய்து முடித்தல், மனதை அமைதிப்படுத்துதல் என 3 முக்கிய விஷயங்கள் இதில் அடங்கியுள்ளது. இப்போது கதைக்கு வருவோம். மகிஷாசுரன் என்ற ஒரு அரக்கன் தான் ஏதாவது செய்து தன்னை பிரபல்யப்படுத்தி எல்லோரையும் வெற்றி கொள்ள எண்ணினான். பார்த்தான், என்ன செய்யலாம் என யோசித்தான். எல்லோரும் நம்மை கண்டு பயப்பட வேண்டும், என்ன செய்யலாம் என்று நினைத்து, சரி பிரம்மனை எண்ணி தவம் இருப்போம், நல்ல பலம் பெறுவோம் என்று பல ஆண்டுகள் காட்டில் தவம் மேற்கொண்டான். அவனின் தவத்தை கண்டு பிரம்மா பல ஆண்டுகளுக்கு பின் நேரில் தோன்றி என்ன வேண்டும் என வினவ, எனக்கு சாவே வரக்கூடாது, நான் இறக்கவே கூடாது என்று வரம் தாருங்கள் என்று கேட்க, அதற்கு பிரம்மா, பூமியில் பிறந்த எல்லா உயிரும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும், அதை விட்டு வேறு ஏதாவது கேள் என்று கூற, சரி எனக்கு மனிதர்கள், தேவர்கள், விலங்குகள் என மற்ற உயிரினங்களாலும் எனக்கு சாவு நேரக்கூடாது என்று கேட்க, உடனே பிரம்மா அப்படியே ஆகட்டும் என்றவுடன் தனது எருமைக்கடா முகத்தை கொண்டு மனித உடலோடு ஊருக்குள் வந்து தேவர்கள், மனிதர்கள் என எல்லா உயிர்களையும் அடிமைப்படுத்தி பெண்களை மிகவும் துன்புறுத்தி ஒரு வகையில்லாமல் நடந்து கொள்ள ஆரம்பிக்கிறான். இதை பொறுக்க முடியாத தேவர்கள் மும்மூர்த்திகளான சிவா, விஷ்ணு, பிரம்மாவிடம் சென்று முறையிட, இவனை அழிக்க முப்பெரும் தேவிகளான லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதியால் தான் முடியும், நீங்கள் அவர்களிடம் சென்று முறையிடுங்கள் என்று கூற, உடனே தேவர்கள் மனிதர்கள் எல்லோரும் சென்று முப்பெரும் தேவிகளிடம் சென்று முறையிட, தேவிகள் மூவரும் ஒன்றாய் இணைந்து துர்க்கை அம்சமாக உருவெடுத்து மகிஷாசுரனை வதைக்க காட்டிற்கு சென்று ஓர் இடத்தில் தங்கியிருக்கிறார். அன்னையை கண்ட அசுரனின் வேலையாட்கள், ஒரு அழகான பெண் வனத்தில் இருக்கிறாள், நீங்கள் அவசியம் காண வேண்டும் என்று கூற, உடனே அரக்கன், பெண் தானே, அவளை நீங்களே சென்று இங்கு இழுத்து வாருங்கள் என்று கூற, வந்தவர்கள் பெண் என்ற அசால்ட்டாக அருகில் செல்ல தேவியின் உக்கிரம் தாங்க முடியாமல் அவ்வரக்கர்கள் அதோ கதியானார்கள். இதை அறிந்த சூரன் உடனே நேரில் வர எண்ணி காட்டிற்கு வருகிறான். காட்டிற்கு வந்தவுடன் அன்னையின் அழகை கண்டு, வா, உன்னை நான் மணந்து கொள்கிறேன் என்று கூற, உடனே அன்னை, நான் ஒரு சங்கல்பம் செய்துள்ளேன், என்னுடன் போரிட்டு என்னை வெல்பவரையே நான் மணப்பேன் என்று கூற, உடனே சூரன் ஏளனமாக சிரித்து, ஒரு பெண்ணுடன் நான் போர் புரிவதா? அது எனக்கு அவமானம். இதோ என்னுடைய போர் வீரன் 2 பேருடன் முதலில் நீ போர் செய், பின் நான் நீ படையுடன் வந்தால் எனது படையுடன் நீ மோதி வெற்றி கண்டால் நான் உன்னுடன் போர் புரிகிறேன் என்று கூற, உடனே தேவி அந்த இரு அரக்கர்களுடன் போரிட தனது சக்தியின் மூலமாக இரு படைவீர பெண்களை அனுப்புகிறார். நால்வரும் போரிட்டு அரக்கர்கள் துண்டு துண்டாக சிதைந்து போகிறார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் காண்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.